Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா, இறைவனை உரிமையோடு பித்தா, மனநிலை சரியில்லாதவனே அப்படின்னு உரிமையா அழைத்த வன் தொண்டர் சுந்தரரால் போற்றப்பட்ட ஒரு தலத்திற்கு இன்று நாம் செல்ல இருக்கின்றோம். காவிரி தென்கரை தலங்களுள் எழுபத்தி ஒன்றாவது தலம். இருநூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்ற கணக்கில் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி நான்காவது தலம். எப்படி போகிறது? திருவாரூரிலிருந்து மயிலாடுதுறை மார்க்கமாக சுமார் பதினாறு கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் நாம் அடையும் தலம் நன்னிலம். ரொம்ப அழகான எழில்மிகு ஊரில் நன்னிலத்தில் நடுவே, ஊருக்கு நடுவே இந்த கோயில் அமைந்திருக்கின்றது. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. ஒரு ஊர்னு இருந்தா அந்த ஊருக்கே கோயில் தான் அழகா. கோயிலுக்கு கோபுரம் அழகு. அந்த கோபுரம் நான் இருக்கேன் அப்படின்ற நம்பிக்கையோட கம்பீரமா உயர்ந்து நிற்கும். இப்படி ஊருக்கு நடுவே அழகான திருக்கோயில். இறைவனுடைய நாமம் மதுர வனேஸ்வரர், இறைவிக்கு மதுர வனேஸ்வரி. வில்வம் இந்த ஆலயத்தினுடைய தலவிருட்சம். ரொம்ப சுவாரஸ்யமான அருளிச் செயல்களும் புராணங்களும் இந்த கோயிலுக்கு உண்டு. சின்ன குன்று மேல் இருக்கும் கோயில், சின்னதாக இருக்கக்கூடிய மலை. ஒரு முறை ஆதிசேஷனுக்கும் அங்கே இருக்கக்கூடிய வாயு பகவானுக்கும் பயங்கர போட்டி, யார் ரொம்ப பலசாலி. அப்போ ஆதிசேஷன் மகாமேருன்னு சொல்லக்கூடிய மிக பெரிய மலையை அப்படியே தன்னுடைய உடலாலும் தலைகளாலும் சுற்றி அப்படியே இறுக்கி பிடித்தது. வாயு விடாம அந்த ஆதிசேஷனையே கலைக்கும் அளவிற்கு வேகமாக காற்றை செலுத்துகின்றார். அப்ப ஊருக்கே ரொம்ப ரொம்ப பிரச்சனை. இவ்வளோ காத்திருந்தா தேவர்கள் எல்லாருமே நீ விட்டுடேன் வாயு, ஆஹா ஆதிசேஷன் தான் தான் பலசாலின்றான், நான் விட மாட்டேன், ஆதிசேஷா நீ விட்டு கூட, நான் முடியாது, அப்ப வாயு தான் பலசாலின்னு இடம். இவங்க இரண்டு பேருக்குள்ளே இருந்த போரால் பலருக்கும் அவதி. இப்ப தேவர்கள் எல்லாம் வேண்டிக் கொண்டார்கள், இருவருமே சமம்ன்ற அளவு கொண்டு வரும், நீ கொஞ்சம் அந்த மலையை விடு, ஃபுல் மலையை விடாத, மேரூலேருந்து ஒரு பகுதியை விடு. அப்ப வாயு வந்து மலையை அசைத்தார் அப்படின்றதுனால அவருக்கும் வெற்றி, முழு மலையை அவரால் அசைக்க முடியவில்லை என்பதால உனக்கும் வெற்றி. சரி, பலரும் அவதிப்படுகிறார்கள், அதனால் ஒத்துக்கொள்கிறேன். ஒத்துக்கொள்ள மலையிலிருந்து ஒரு பகுதி இங்கே வர அதிலிருந்தும் ஒரு சிறிய கல் விழுந்த இடம் நன்னிலம். அதுதான் இன்னைக்கு சிறிய குன்றாக இருக்கிறது. இங்கே சித்திரகுப்தனுக்கு தனி சன்னதி உண்டு. சித்திரகுப்தனிடம் வணங்கினால் தவறான கணக்கு நம்முடைய பாவ புண்ணியங்களில் சேராதாம். அதனால் சித்திரகுப்தனை வழிபாடு செய்யலாம். காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திற்கு அருகிலேயும் சித்திரகுப்தனுக்கு என தனி கோயில் உண்டு. அப்படி ஸ்ரீ வாஞ்சியத்தில் யமனுக்கு தனி வழிபாடு இங்கே சித்திரகுப்தனுக்கு உண்டு. அப்படியே வரிசையா நம்முடைய தேவார பாடல் பெற்ற தலங்களை பார்த்தால் யமன், சித்திரகுப்தன்னு ரெண்டு பேரையுமே போற்றி அவர்களை நமக்கு எளிமையாக உபகாரம் செய்ய வைக்குமாறு அமைந்திருக்கிறது. ரொம்ப விசேஷம். இந்த ஆலயத்தில் கிருத யுகத்தில் இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா தேஜோலிங்கமாக பிரகாசமாக ஜோதி வடிவமாக அனைவருக்கும் காட்சியளித்தார் அப்படின்றது வரலாறு. துவாபர யுகத்தில் அசுரர்களுடைய பலம் இருந்ததால தேவர்களுக்கு இறைவனை வழிபாடு செய்ய முடியவில்லை. அதனால தேவர்கள் எல்லாம் மனம் நொந்து இறைவனிடம் தங்களை காப்பாற்றுமாறு கெஞ்சுகிறார்கள். அப்ப இறைவன் கவலையே படாதீங்க. திரு எறும்பூர் அப்படின்ற தலத்தை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அந்த திரு எறும்பூர் அப்படின்ற தலம் வந்து திருச்சி மாநகர்லேருந்து ஒரு சில கிலோமீட்டர் பயணித்தால் வரும் சின்ன மலை மேல் இருக்கும் கோயில் என்பதை நம்ம ஏற்கனவே நம்முடைய இந்த தலங்களுடைய வரிசையில் தரிசனம் செய்தோம். அது போலவே இந்த ஆலயத்திலும் இறைவன் நீங்க கவலைப்பட வேண்டாம். திரு எறும்பூரில் தேவர்கள் அனைவரும் எறும்பு வடிவம் கொண்டு இறைவனை பிரார்த்தித்தார்கள். அதுபோல இந்த ஆலயத்தில் தேனீக்களாக வந்து என்னை நீங்கள் வழிபாடு செய்யுங்கள் என்று சொல்ல தேனீக்களின் வடிவம் எடுத்த தேவர்கள் இந்த ஆலயத்து இறைவனையும் இறைவியையும் பூஜை செய்தார்கள். தேனி அது என்ன கொடுக்கும்? தேன் கொடுக்கும். அது எப்படி மதுரமா இருக்கும் இல்லையா? அதுதான் இறைவனுடைய நாமமாகவும் இருக்கின்றது. இன்றும் நிறைய இடங்களில் யாருக்கும் தீங்கு செய்யா வண்ணம் தேன் கூடுகள் இந்த ஆலயத்தில் இன்றும் இருக்கின்றன. அப்படி இந்த ஆலயத்திற்கு சென்று தேனீக்கள் போல அப்படியே இறைவனை தினம் தினம் தேவர்கள் பூஜித்து கொண்டிருப்பதால் மதுரமாக இறைவன் இருக்கின்றார். அப்படி இருக்கக்கூடிய மதுரவனநாதர், மதுரேஸ்வரர், இப்படிலாம் அவருக்கு நிறைய நாமம் சொல்லலாம். இந்த நன்னிலத்து இறைவனை வணங்கினால் வாழ்க்கையும் ஆனந்தமாகவும் தித்திப்பாகவும் இருக்கும் அப்படின்ற அந்த கருத்துல இருந்து மாற்று கருத்தே கிடையாது. நிறைய பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு செல்கின்றோம். இங்க இருக்கக்கூடிய அழகான வரலாறை எல்லாம் கேட்கும் பொழுது இது போன்ற ஆலயங்களுக்கும் நாம் கண்டிப்பாக வந்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி ஒரு ஆலயம்தான் இப்ப நாம தரிசனம் செய்த மதுரவனநாதராக மதுரேஸ்வரராக இருக்கக்கூடிய நன்னிலம் என்ற இடத்தில் அமைந்துள்ள ஆலயம். அதனால இந்த ஆலயத்திற்கு வர வேண்டும். மாசி மாதம் இந்த ஆலய தீர்த்தத்தில் நீராடினால் தீராத பாவமும் தீரும் என்பது நம்பிக்கை. அதனால் சிவாலயத்திற்கு வந்து நீராடி இறைவனையும் இறைவியையும் வணங்கி எல்லா வளங்களையும் பெற்று இந்த பூவுலகில் வாழ்வாங்கு வாழ்வோமாக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.